அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்துக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 ஏக்கரா தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போனா தான் நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 4.5 ஏக்கராங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குண்டடம் ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. குண்டடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. திருப்பூர் பல்லடத்துலேருந்து வரவங்களுக்குலாம் இந்த பூமி ரொம்ப பக்கமாக இருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தொட்டிங்க, போர்வெல், ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்துருங்க. நம்ம லேண்டு சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு 3 செக் டேம் இருக்குதுங்க. அதனால இந்த ஏரியா பொறுத்தளவு வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. மரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அளவு வயசு தானுங்க. நல்லா பராமரிப்பு பண்ணிக்கிறாங்க. நம்மளும் வாங்கி நல்லா பராமரிப்பு பண்ணோம்னா ஈல்டுக்கு வருங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு லேபர் ஹவுஸ் ஒன்று இருக்குதுங்க. இதான் பார்த்தீங்கன்னா தொட்டிங்க. இதை பார்த்தீங்கன்னா செக் டேமுங்க. லேண்ட் ஓட்டுனா அப்படியே வந்துடுங்க. பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தேரிங்க. 60 அடிக்கு மேலே இருக்குங்க தடம். அப்படியே நம்ம காட்டுக்குள்ளே போயிடலாங்க. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எம்டி லேண்டே பார்த்தீங்கன்னா ஏக்கர் 50 லட்சம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. தோப்பு பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் தானுங்க இது. ஏக்கரா 45 லட்சம் தான் சொல்கிறாங்க. மொத்தம் 4.5 ஏக்கராங்க. ஒரு ஏக்கரின் விலை 45 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.